பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறைவார்த்தை 10. எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைக்கும் தம் மாட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கின்றார். சிறிது கால துன்பங்களுக்கு பின் அவர் உங்களை சீர்படுத்தி, உறுதிப்படுத்தி, வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் எல்லோருமே இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அனுதினமும் இணைந்து நற்கருணை நாதருக்கு நன்றி செலுத்தி அவரோடு முகமுகமாக பேசி அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். அதை நினைத்து பார்க்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் கொடுத்த அந்த மகிழ்ச்சி நம்மோடு இருக்கும்படியாக, அவர் கொடுத்திருக்கக்கூடிய சமாதானம் நம்மோடு தங்கும்படியாக அனுதினமும் அவரிடம் நாம் மன்றாடுவோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை என்னிடம் தெரிவிக்க வேண்டுமே என்றால் உங்களுக்காக என்னுடைய போன் நம்பரை நான் கொடுத்திருக்கின்றேன். அதன் வழியாக என்னிடம் தொடர்பு கொள்ளலாம், என்னோடு பேசலாம், அல்லது ஜெப விண்ணப்பங்களை வாட்ஸ்அப்பிலே அனுப்பலாம். ஒரு வேளை என்னால் அந்த நீங்கள் என்னுடைய கான்டாக்ட் பண்ணும் பொழுது அந்த போனை எடுக்க முடியவில்லை என்றால் பிஸியாக இருக்கிறேன் என்ற அர்த்தம். நான் கண்டிப்பாக உங்களோடு தொடர்பு கொண்டு பேசுவேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், உங்களை வலுப்படுத்தி நிலை நிறுத்துபவர் நான் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் பலவீனத்தோடு இருக்கக்கூடிய வேளையிலே அவனால் இந்த உற்சாகத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடியாது. ஒரு மனிதன் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய நேரத்திலே அவனால் எந்த காரியங்களையும் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கடந்து வரும் பொழுது நாம் வலு பெற்றவர்களாக மாறுகின்றோம். நம்மிடம் இருக்கக்கூடிய அரை குறையான காரியங்கள் மறைந்து போகின்றன. 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் மிகவும் தெளிவாக சொல்லப்பட்டு இருக்கின்றது. நிறைவான பரிசுத்த ஆவியானவர் வரும் பொழுது அரை குறைவானது எல்லாம் மறைந்து போகும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எனவே நம்மை பலப்படுத்தக்கூடிய அந்த ஆவியானவர், நம்மை வழிநடத்தக்கூடிய அந்த ஆவியானவர் நமக்குள் கடந்து வர ஒவ்வொரு நாளும் உபவாசம் இருந்து நாம் ஜெபிக்க வேண்டும். ஒரு மனிதன் உபவாசம் இருந்து ஜெபிக்கும் பொழுது அவனுடைய பலவீனத்திலே ஆவியானவர் உதவி செய்கின்றார். ஆனால் எல்லா அருளும் நிறைந்த கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்குள் என்றும் நிலைத்து இருக்கும் தம் மாட்சியில் பங்கு கொள்ள உங்களை அழைத்திருக்கின்றார். எல்லாம் வல்லமையாய் உள்ள கடவுள், விண்ணையும் மண்ணையும் படைத்த கடவுள், உங்களையும் என்னையும் உருவாக்கிய கடவுள், நம்முடைய உடல் உறுப்புகளை வடிவமைத்த கடவுள், நம்மை அனுதினமும் சந்தித்து நமக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய கடவுள் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை நான் வலுப்படுத்துவேன், நான் உங்களை நிலைநிறுத்துவேன், நான் உங்களை பலப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு நோய் வந்துவிட்டது என்றால் அவன் எப்படிப்பட்டவனாக இருந்தாலும், பணம் படைத்தவனாக இருந்தாலும், செல்வம் படைத்தவனாக இருந்தாலும், கோடிகளில் புரள்கிறவனாக இருந்தாலும், டாலர்களில் புரள்கிறவனாக இருந்தாலும் அவனால் வாழ முடியாது. இந்த உலகத்திலே அவன் வலுவிழந்து போய்விடுவான். ஒரு பொல்லாப்பான கேன்சர் நோய் வந்துவிட்டால் எதை வித்தாலும் அவனை குணப்படுத்த முடியாது. ஏனென்றால் அவனுடைய வாழ்க்கையிலே அவன் பலவீனம் அடைந்து விடுகின்றான். அந்த பலவீனத்திலே அவன் கடவுளை தேட ஆரம்பிக்கின்றான். அநேக மக்கள் கடைசி காலகட்டங்களில் தான், தான் இறக்கக்கூடிய நேரத்தில் தான் ஆண்டவரை அதிகமாக தேடுவார்கள். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில் தான் கடவுளை தேடி வருவார்கள். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, மருத்துவர் ஒரு நோயை குணமாக்க முடியவில்லை என்றால் உடனடியாக அவர் சொல்லக்கூடிய காரியம் கடவுளிடம் ஜெபியுங்கள் என்று. அப்படித்தானே நீங்கள் கூட கேட்டிருக்கலாம், நானும் கேட்டிருக்கின்றேன் மருத்துவர் வாயில் இருந்து. எனவே நமக்கு பலவீனம் வரக்கூடிய நேரத்திலே ஆண்டவருடைய கரத்தில் விழ வேண்டும், ஆண்டவரிடம் பேச வேண்டும், ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம்மை சீர்படுத்துவார், அவர் நம்மை உறுதிப்படுத்துவார், அவர் நம்மை வலுப்படுத்தி நிலைநிறுத்துவார். அவருடைய வல்லமை எப்பொழுதும் நம்மோடு தங்கிவிடும். எனவே இந்த அருமையான நாளை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். இந்த அருமையான நாளிலே உங்களுடைய கண்ணீரை துடைக்க அவர் இந்த நாளிலே சித்தமாக இருக்கின்றார். ஏசாயா 38வது அதிகாரம் 5வது வார்த்தை வாசித்து பாருங்கள். உன் கண்ணீரை கண்டேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். பலவீனத்தோடு இருக்கிறீர்களாம், சோர்ந்து போய் இருக்கிறீர்களாம், உடைந்து போய் இருக்கிறீர்களாம், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களாம், இருள் சூழ்ந்து போய் இருக்கிறதா உங்களுடைய வாழ்க்கை? உங்களுடைய வாழ்க்கை கண்ணீரிலே கடந்து போய் கொண்டு இருக்கின்றதாம். உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்லுகின்றார், நான் உன்னை வலுப்படுத்துவேன், நான் உன்னை நிலைநிறுத்துவேன், நான் உன்னை திடப்படுத்துவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நோய்வாய்ப்பட்டு விட்டோம் என்றால் உடனடியாக முதலில் ஆண்டவரிடம் தெரிவியுங்கள். ஆண்டவருக்கு தெரியும் நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறீர்கள் என்று.
ஆனால் நீங்கள் அவரிடம் மனம் விட்டு பேசக்கூடிய வேளையிலே அவர் உங்களை நலமாக்குவார். எரேமியா 17வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவரே என்னை நலமாக்கும், நானும் நலமடைவேன், ஏனெனில் நீர் என் புகழ்ச்சிக்குரியவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. அப்படி என்றால் நாம் நலமடைய வேண்டுமே என்றால் ஆண்டவர் நம்மை குணப்படுத்த முடியும். அவருடைய ஆணி தழும்புள்ள கரம் நம்மை தொடும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாம் குணமடைவோம். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை குணப்படுத்தும்படியாக, உங்களுடைய பலவீனத்தை எடுத்து மாற்றும்படியாக உங்களை தேடி வந்திருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் பலவீனத்தோடு இருக்கும் பொழுது நம்மால் சில நேரங்களில் ஜெபிக்க முடியாது. அப்படித்தானே? அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்களுடைய உள்ளத்தில் சிறிய சிறிய ஜெபங்களை ஏறெடுங்கள். கேட்ட வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் எவ்வளவோ காரியங்களை செய்திருப்பார். அதை நினைத்து பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். அதுவே ஜெபமாக மாறும். உடனடியாக ஒரு விடுதலை கிடைக்கும். உங்களுடைய பலவீனங்கள் உங்களுடைய உடலை விட்டு மாறி போவதை பார்க்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒரு சகோதரர் நல்ல ஒரு சாட்சியை பகிர்ந்து கொண்டார். அவர் மருத்துவரால் கைவிடப்பட்டு படுத்த படுக்கையாக இருந்தார். அந்த நேரத்திலே அந்த காலங்களில் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இது. குருக்கள் ஒவ்வொரு வாரமும் கடைசி நாட்கள் வெள்ளிக்கிழமையிலே அவர் மருத்துவமனைக்கு போவது உண்டு. அவர் அங்கே போய் அங்குடைய நோயாளிகளை சந்தித்து அவர்களுக்காக ஜெபிப்பது உண்டு. இந்த சகோதரன் நோய்வாய்ப்பட்டு இருந்திருக்கின்றார். அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. மருத்துவர் கைவிட்டு விட்டார். ஆனால் அவர் அங்கே இருந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருந்தார். இந்த குருவானவர் அவருடைய அருகில் சென்று முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்த உடனே அவனுடைய கால் வளம் பெற்றதாம். அந்த சகோதரர் அந்த இறை வார்த்தையை கேட்கும் பொழுது அந்த காலிலே பலன் வந்திருக்கின்றது, அந்த கரங்களிலே பலன் வந்திருக்கின்றது. அவர் ஜெபித்து கொண்டு இருக்கும் பொழுது அவர் பெட்டிலிருந்து துள்ளி குதித்து அங்கும் இங்கும் ஓடினாராம். அன்பார்ந்தவர்களே, அவருக்குள் இருந்த அந்த நோய் மாறியது, அந்த பலவீனம் மாறியது. ஆண்டவர் பலத்தை கொடுத்தார். ஆண்டவருடைய வார்த்தை பலத்தை கொடுத்தது. அவர் ஒரு சாட்சியாக இதை சொல்லி இருந்தார். அன்பார்ந்தவர்களே, ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட அற்புதங்கள் நடந்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை சந்தித்திருக்கலாம். ஆண்டவர் உங்களை உயர்த்தியிருக்கலாம். ஆண்டவர் உங்களை பலப்படுத்தி இருக்கலாம். உங்களுடைய பலவீனங்களை அப்புறப்படுத்தி இருக்கலாம். அவருக்கு நன்றி செலுத்துங்கள். ஜெபியுங்கள், ஜெயத்தை பெற்றுக் கொள்வீர்கள். ஜெபியுங்கள், உங்களுடைய வலுவின்மையை ஆண்டவர் மாற்றுவார். ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்களை சீர்படுத்துவார். ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்களை உறுதிப்படுத்துவார். ஜெபியுங்கள், விண்ணகமே உங்களோடு வந்து தங்கிவிடும். எனவே கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் நாம் ஜெபிப்போம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே ஆண்டவரே, உம் மீது அசையாத நம்பிக்கை வைத்து உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் கருணை கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பலவீனத்தோடு இருக்கிறவர்களை பலப்படுத்தி உறுதிப்படுத்துவீராக. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடப்பதாக. ஆண்டவரே, உமது வல்லமை பெரியது. நீரே அண்ட சராசரங்களை படைத்திருக்கின்றீர். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்து எங்களை உருவாக்கி மகிழ்ந்த தெய்வமே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். நான் உங்களை வலுப்படுத்துவேன் என்று சொன்னீரே. ஆண்டவரே, வலுப்படுத்தி பிள்ளைகளை நிலைநிறுத்துவீராக. பலவீனத்தோடு விழுந்து கிடந்த இடத்திலிருந்து எழுந்து நடக்க செய்வீராக. இழந்து போன ஆசீர்வாதங்களை திரும்ப கொடுப்பீராக. இஸ்ரவேல் மக்களோடு கூட இருந்ததை போல் பிள்ளைகளோடும் கூட இருக்கும்படியாக செபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் அவருடைய விண்ணப்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.